வணக்கம் friends, welcome to channel Life Lessons. அதாவது பார்த்திங்கன்னா, போன இயர் செப்டம்பர்லேருந்து அந்த டிசம்பர் வரைக்கும் ஒரு 4 மாதமாக வந்துட்டு நாங்கள் ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னென்னா, எங்கள் வீட்டில் ஒரு இஷ்யூ, அது பார்க்குறதுக்கு தான் சின்ன விஷயம் மாதிரி இருக்கும். ஆனால் அதனால டெய்லி வந்துட்டு எனக்கு ஒரு டிப்ரெஷன், டெய்லி அந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும் அது எப்படின்னா ஒரு 2-3 டேஸஸ் நல்லாயிருக்கும், திருப்பியும் அதே பிரச்சனை இஷ்யூவாக வரும். ஸோ அதை ஆக்சுவலாக நாங்கள் சரி பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது, ஒரு தேர்ட் பர்சன் தான் சரி பண்ண வேண்டிய விஷயம். ஸோ நாங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம், இந்த மாதிரி இந்த இஷ்யூ இருக்குது, கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சரி பண்ண முடியாது, நீங்கள் தான் ஏதோ பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் அதை ரிப்பேர் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணோம். ஏன்னா அது டெம்ப்ரவரியாக தான் சரியாச்சு தவிர அது பர்மனெண்ட்டாக சரியாகலை. அதுவும் டெம்ப்ரவரினாலும் ஒரு 2-3-4 டேஸ் அந்த மாதிரி நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி அதே இஷ்யூ திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் அவங்களுக்கு சொன்னாலும், ஃபோனில் சொன்னாலும் அவங்க ஒரு நாளும் நேரில் வந்து பார்க்கவும் கிடையாது. பார்க்காமலே வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தான் ஏதோ பண்ணிட்டீங்க, உங்களால் தான் அந்த பிரச்சனை, நீங்கள் தான் சரி பண்ணி ஆகணும்னு திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு போயிட்டே இருந்தோம். ஆனாலும் டெய்லி அந்த இஷ்யூ இருக்கும், அதனால் ஒரு டிப்ரெஷனாகவே இருக்கும். ஸோ ஒரு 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 சர்டன் பாயிண்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, எதுவுமே பண்ண முடியாது, அதை ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாதுன்ற மாதிரி அந்த பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்துட்டு நாங்கள் திருப்பியும் கால் பண்ணி சொன்னோம், இந்த மாதிரி சுத்தமாக எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டோம், நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ வந்துட்டு திருப்பியும் அதே மாதிரி தான் சொன்னாங்க, நீங்கள் தான் சரி பண்ணணும், நீங்கள் தான் ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மேலேயே தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு என்ன தோணிட்டே இருந்துச்சுன்னா, சிவன் கோயிலில் போய் பால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருந்தது. அதுக்கு முன்னாடிலேருந்தே ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல, அமையலை. ஸோ அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, ஒரு நாள் பண்ணணும்னு நான் ஆசையாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு சரி, அப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோயிலில் அங்கே ஒரு சனீஸ்வரர் கோயில், அகத்தீஸ்வரர் கோயில், அங்கே போயிட்டு 15 லிட்டர் பால், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 3 கிலோ சக்கரை பொங்கல் வந்துட்டு ஆர்டர் பண்ணி பிரசாதமாக அங்கே வந்த பக்தர்களுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் 15 லிட்ரு பால் வந்துட்டு சாமிக்கு அபிஷேகத்துக்காக கொடுத்தோம். அது பெரிய அளவில் என்னால் இதை ஒரு அன்னதானம்ன்ற மாதிரி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரிய லெவலில் பண்ண முடியலனாலும் ஏதோ அந்த டைமில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 40 தொன்னையில் மாதிரி வச்சு அந்த சக்கரை பொங்கல் பிரசாதமாக கொடுத்தோம்.
ஸோ டக்கு டக்குன்னு நான் அந்த மாதிரி முன்னாடி பண்ணதே கிடையாது. ஸோ எப்படி முடியுமோ, கரெக்டாக பண்ணிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு பண்ணேன். ஸோ அது பண்ணி, ஆனால் நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஸ்பீடாக ஒரே நாள்லேயே நாங்கள் பிளான் பண்ணி ஒரே நாள்லேயே ஸ்பீடாக முடிச்சிட்டோம். ரொம்ப மன திருப்தியாக முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பர்சன் வந்துட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல, சரி நானே சரி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சரி பண்ணி கொடுத்தாரு. ஒரு வழியாக அந்த இஷ்யூ பர்மனெண்ட்டாக ரிசால்வ் ஆச்சு. அதனால் எனக்கு பெரிய டிப்ரெஷன் வந்துட்டு சால்வ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிருக்கீங்க, ஏதாவது ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாமல் திருப்பி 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 அதே பிரச்சனை வந்துட்டே இருக்குது, அந்த மாதிரினா நீங்கள் இந்த மாதிரி அன்னதானம் செஞ்சீங்கன்னா, அன்னதானம்ங்கிறது பெரிய அளவில் செய்யலைன்னா கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இஷ்யூலேருந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு நேரத்தில், ஒரு பிரச்சனையாக இருக்கிற நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி பால் அபிஷேகம் பண்ணணும், இல்லை அன்னதானம் பண்ணணும்னு நம்மளுக்கு தோன்றுறது வந்துட்டு நம்மளாக நினச்சி பண்ணுறது கிடையாது. கடவுள் வந்து நம்மளுக்கு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ இப்போ அந்த மாதிரி தோணும்போது நம்ம டக்குன்னு பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது பண்ணால் உனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குன்ற மாதிரி கடவுள் நம்மளுக்கு அந்த ஒரு இன்ட்யூஷன் மூலமாக அவர் நம்மளுக்கு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ நம்ம பண்ண உடனே கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன லெவலில் தான் பண்ணேன். ஆனால் எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சா இன்னும் பெரிய அளவில் எல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அன்னதானம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒரு சின்ன அளவில் பண்ணதுக்கே எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காரு கடவுள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் திருவிழாவில் வடை பாயசத்தோட சாப்பாடெல்லாம் போடுறாங்க. நான் ஒரு 100 பேர் 200 பேருக்கு அந்த மாதிரிலாம் போடுறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கடவுள் கொடுப்பாருங்கிறது நான் யோசித்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.